தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கூட்டணி முறிந்தது, திமுக அதிர்ச்சி. கூட்டணி முறிந்தது, திமுக அதிர்ச்சி. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான இந்திய பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்று முடிந்துவிட்டது. தமிழகத்தில் திமுக நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்றுள்ளது. திமுக நூறு சதவீத வெற்றியை தமிழகத்தில் பெற்றுள்ளது. அதாவது இந்தியா கூட்டணி தமிழகத்தில் நூறு சதவீத வெற்றியை பெற்றுள்ளது. தேசிய அளவில் இந்தியா கூட்டணி இருநூற்றி நாற்பது தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ளது. ஆனால் தலைநகரமான டெல்லியில் மொத்தமுள்ள ஏழு தொகுதியிலும் இந்தியா கூட்டணி படுதோல்வி அடைந்தது. ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறவில்லை. டெல்லியில் ஆம் ஆத்மி கட்சி ஆட்சியில் உள்ளது. ஏழு தொகுதியிலும் ஆம் ஆத்மி மற்றும் காங்கிரஸ் தோல்வியடைந்தது. அடுத்த வருடம் பிப்ரவரி மாதம் டெல்லி மாநிலத்துக்கு தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த சூழ்நிலையில் டெல்லி மாநில சட்டசபை தேர்தலில் ஆம் ஆத்மி கட்சி தனித்து போட்டியிடுவதாக இன்று அறிவித்துள்ளது. காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணி முறிந்து விட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. டெல்லி மாநில அமைச்சர் கோபால் ராய் அறிவித்துள்ளார். வருகின்ற தமி வருகின்ற டெல்லி மாநில சட்டப்பேரவை தேர்தலில் ஆம் ஆத்மி கட்சி தனித்து போட்டியிடும், காங்கிரசுடன் கூட்டணி இல்லை என்று அறிவித்துள்ளார். ஆகவே இந்தியா கூட்டணியில் உள்ள ஆம் ஆத்மி தனித்து போட்டியிடுவதாக அறிவித்துள்ளதால் இந்தியா கூட்டணியின் முக்கியமான தலைவர்களுள் ஒருவரான திமுக அதிர்ச்சி அடைந்துள்ளது.